கிளாம்பாக்கத்தில் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் இன்னும் சற்று நேரத்தில் திறக்கப்பட உள்ளது. இது பற்றி விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் எமது செய்தியாளர் சூரியராஜன். சூரியராஜன், இந்த பேருந்து முனையத்தில் இருந்து எந்தெந்த மாவட்டங்களுக்கு பேருந்துகள் இயக்கப்பட இருக்கின்றன? நாள்தோறும் இந்த பேருந்து முனையத்தில் எத்தனை பேருந்துகள் இயக்கப்பட இருக்கின்றன? விவரங்கள்.
கண்டிப்பாக சென்னையில் பொறுத்தனா வழக்கமாக பொங்கல் மற்றும் தீபாவளி இது போன்ற விழா காலங்களில் வந்து சென்னையில் வந்து போக்குவரத்து நெரிசல் என்பது அதிகமாக காணப்பட்டது. இந்த சென்னையில் ஏற்பட்டுள்ள போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்காக சென்னைக்கு அருகாமைக்கக்கூடிய கிளாம்பாக்கம் பகுதியில் கிட்டத்தட்ட 2019ஆம் ஆண்டு இந்த பகுதியில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பேருந்து நிலையமாக அமைக்கப்பட்டது. கிட்டத்தட்ட 2019ஆம் ஆண்டு இந்த பேருந்து நிலையம் துவங்கினாலும் கூட கிட்டத்தட்ட ஒரு 4 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த பேருந்து நிலையம் என்பது தற்போது முழுமையாக நிறைவு பெற்று இன்று வந்து பயன்பாட்டுக்கு வர உள்ளது. தொடர்ச்சியாக பார்த்தோன்னா கொரோனா காலகட்டம் மற்றும் இயற்கை பேரிடம் என தொடர்ச்சியாக வந்து பல்வேறு பிரச்சனைகள் வந்தாலும் கூட 4 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த பேருந்து நிலையம் வந்து முழுமையாக நிறைவு பெற்று இன்றைய தினத்தில் வந்து தமிழக முதல்வர் வந்து சரியாக ஒரு 11 மணி அளவில் நேரடியாக இந்த பகுதி வருகை தந்து இந்த பேருந்து நிலையத்தை திறந்து இருக்காங்க. இதன் தொடர்ச்சியாக இந்த பேருந்து நிலையத்தில் பார்த்தோன்னா பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. குறிப்பாக சொல்ல என்றால் ஒரே நாளில் பார்த்தோன்னா 1 லட்சத்துக்கு அதிகமான பயணிகள் இந்த பகுதியில் வரக்கூடிய நிலைமை ஏற்பட்டது. அது மட்டும் இல்லாமல் தினம்தோறும் பார்த்தோன்னா கிட்டத்தட்ட 2300 அதிகமான பேருந்துகள் வந்து இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையிலிருந்து தென் மாவட்டங்களுக்கு வந்து அனுப்பக்கூடிய ஏற்பாடும் செய்யப்பட்டது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் மதுரை, திருச்சி, நெல்லை, கோவை பல்வேறு மாவட்டங்களில் பார்த்தோன்னா இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையிலிருந்து தென் மாவட்டங்களுக்கு வந்து அதிகமான பேருந்துகளை இயக்க வந்து ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. எனவே இதுக்கு அடுத்து பார்த்தோன்னா குறிப்பாக விழாக்காலங்கள் பொங்கல், தீபாவளி இது போன்ற விழாக்காலங்கள் வந்து போக்குவரத்து நெரிசல் என்பது சென்னையில் வந்து முற்றிலுமாக தவிர்க்கிற வாய்ப்பு இருக்குது. இங்கே நம்மிடையே பார்த்தோன்னா அமைச்சர் வந்து சேகர்பாபு இருக்கிற அவர்கிட்ட பேசுவோம். சார், இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் வந்து தமிழக முதல்வர் திறக்கிறாரு, இன்னும் எவ்வளோ நேரத்தில் திறக்கிறாரு சார்?
இன்று காலை 11 மணி அளவில் திறப்பதாக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் நாளையும் நேரத்தையும் குறிப்பிட்டு தந்திருக்கின்றார். திட்டமிட்டபடி இன்றைக்கு இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் மக்கள் பயன்பாட்டிற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் பொற்கரங்களால் திறக்கப்பட்டு அர்ப்பணிக்கப்படும்.
சென்னையில் வந்து போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருந்துச்சு.
அவர் வரப்போகிறாருங்க.
அதாவது குறிப்பாக சொல்லும் என்றால் இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் பார்த்தோன்னா கிட்டத்தட்ட சரியாக 11 மணி அளவில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து நேரடியாக இந்த பகுதி வருகை தந்து இந்த பேருந்து நிலையத்தை தவிர்க்காங்க. இந்த பேருந்து நிலையத்தில் பார்த்தோன்னா கலைஞருடைய சிலையை வந்து அமைக்கப்பட்டிருக்கு. கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் அப்படின்னு பெயர் சொல்லியிருக்காங்க. இந்த பேருந்து நிலையம் வந்து 11 மணிக்கு திறக்கப்படாமல் கூட கிட்டத்தட்ட இன்று முதலே வந்து பொதுமக்கள் பயன்பாட்டுக்கும் வரும்னு சொல்லியிருக்காங்க. ஏராளமான பேருந்துகளும் இந்த பக்கம் நிறுத்தப்பட்டிருக்காங்க. எனவே இந்த பகுதியில் பார்த்தோன்னா காவல் நிலையம் மற்றும் தீயணைப்பு நிலையம் பல்வேறு ஏற்பாடு செய்யப்பட்டது. ஒரே நாளில் பார்த்தோன்னா கிட்டத்தட்ட 1 லட்சம் பயணிகள் வந்தாலும் கூட மிக பிரம்மாண்டமான ஒரு பேருந்து நிலையம் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 88 ஏக்கர் பரப்பளவில் வந்து கிட்டத்தட்ட 400 கோடி ரூபாய் மதிப்பில் வந்து இந்த பேருந்து நிலையமானது அமைக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் கூட பொதுமக்களுக்கு பல்வேறு ஏற்பாடுகள், அடிப்படை வசதியான குடிநீர் மற்றும் கழிப்பறை பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டாலும் கூட இன்றைய தினத்தில் சரியாக ஒரு 10:30 மணி அளவிலிருந்து சென்னையிலிருந்து தமிழக முதல்வர் வந்து நேரடியாக புறப்பட்டு சரியாக 11 மணி அளவில் இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கு வருகை தந்து இந்த பேருந்து நிலையத்தை தவிர்க்கிறாங்க. குறிப்பாக பார்த்தோம்னா சென்னை கோயம்பேடு பேருந்து நிலையத்தை வந்து மிஞ்சும் அளவுக்கு மிக பிரம்மாண்டமான ஒரு பேருந்து நிலையமானது தற்போது இந்த பகுதியில் அமைக்கப்பட்டிருக்கு.
இந்த அமைக்கப்பட்டாலும் கூட ஆசியாவில் வந்து மிகப்பெரிய ஒரு பேருந்து நிலையமாக இருக்கக்கூடிய இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் என்பது மிகவும் ஒரு தென் மாவட்ட மக்களுக்கு வந்து பயனாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சென்னை புறநகர் பகுதி மக்கள் பார்த்தோம்னா எப்பயுமே வழக்கமாக பார்த்தோம்னா சென்னையிலிருந்து கோயம்பேடு சென்று தான் வந்து அந்த கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் தான் வந்து தென் மாவட்டம் செல்ல வேண்டும். எனவே இந்த சென்னை புறநகர் பகுதியில் அமைக்கப்பட்ட இந்த பேருந்து நிலையம் என்பது சென்னை புறநகர் மக்கள் வந்து மிகப்பெரிய ஒரு பயன்பாடு இருக்கும்னு சொல்லிட்டு மக்களும் தெரிவிச்சிருக்காங்க.
சூரியராஜன், உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.